சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி சென்னை முதல் திருச்செந்தூர் வரை இன்று முதல் புதிய அதிநவீன ஏசி பேருந்துகள் இயக்கம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அதிநவீன வசதிகளுடன் கூடிய இருபத்தி மூன்று குளிர் சாதன பேருந்துகள் இன்று முதல் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக அரசு விரைவு போக்குவரத்து கழகம் மூலம் இயக்கப்படுகின்றன. tamilnadu சுற்றுலா வளர்ச்சி கழகம் சுற்றுலா பயணிகளுக்காக பல்வேறு சேவைகளை வழங்கி வருகிறது. இதில் சுற்றுலா பேருந்து சேவைகள், ஓட்டல் போன்றவை. மேலும் சுற்றுலா பயண திட்டங்களை மேலும் மேம்படுத்தும் நோக்கில் அதிநவீன சொகுசு பேருந்துகள் அறிமுகப்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தின் இருபத்தி மூன்று புதிய அதிநவீன குளிர்சாதன பேருந்துகள் இன்று முதல் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக இயக்கப்படுவதாக அரசு விரைவு போக்குவரத்து கழக மேலாண் இயக்குனர் தெரிவித்துள்ளார். tamilnadu அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தின் இது குறித்து மேலாண் இயக்குனர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறப்பட்டுள்ளதாவது: tamilnadu முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் உத்தரவும் போக்குவரத்து மற்றும் மின்துறை அமைச்சர் சிவசங்கரின் அறிவுறுத்தலின்படியும் இந்த புதிய வசதிகள் கொண்ட பேருந்துகள் செயல்படுத்தப்படுகின்றன. முன்னதாக tamilnadu அரசின் ஐந்தாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு கடந்த ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சென்னை தீவுத்திடலில் நடைபெற்ற விழாவில் முதல்வர் ஸ்டாலின் அரசு போக்குவரத்து கழகங்களின் சார்பில் இருநூத்தி பதினான்கு புதிய பேருந்துகளை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக தொடங்கி வைத்திருந்தார். அதிலிருந்து இருபத்தி ஏழு பேருந்துகள் ஏற்கனவே இயக்கத்தில் உள்ளன. அதனைத் தொடர்ந்து இப்போது மேலும் இருபத்தி மூன்று அதிநவீன குளிர்சாதன பேருந்துகள் முக்கிய பயண தடங்களில் இயக்கப்பட உள்ளன. மேலும் புதிய பேருந்துகளில் அதிக வசதிகளும் பயணிகள் நலனுக்கேற்ற அம்சங்களும் கொண்டிருக்கின்றன. பொதுமக்கள் இந்த புதிய பேருந்து சேவைகளை விரும்பி கொண்டு பயன்பெறுமாறு அரசு விரைவு போக்குவரத்து கழகம் கேட்டுக்கொண்டுள்ளது. மேலும் இந்த பேருந்துகளில் இடம்பெற்றுள்ள சிறப்பு அம்சங்கள் என்னவென்றால், நீண்ட தூர மற்றும் பல நாள் சுற்றுலா பயணங்களுக்கு ஏற்ற குளிர்சாதன வசதி, மென்மையான பயணத்திற்கான ஏர் சஸ்பென்ஷன் அமைப்பு, வாகனத்தின் ரியல் டைம் இருப்பிடத்தை அறிய ஜிபிஎஸ் கருவி, பயணத்தின் போது இணையம் பயன்படுத்த வைஃபை வசதி, ஒவ்வொரு இருக்கையிலும் தனிப்பட்ட மொபைல் சார்ஜிங் பாயிண்ட், பயணிகளின் பயணப் பொருட்களை தாராளமாக வைக்க விரிவான லக்கேஜ் ஸ்பேஸ், எஸ்ஓஎஸ் அலாரம் மற்றும் அறிவிப்பு ஒலிபெருக்கி, டிஜிட்டல் கடிகாரம், போதிய சரக்கு இட வசதி, காற்று மாசுபாட்டை குறைக்கும் இன்ஜின் வடிவமைப்பு, மேம்பட்ட பிரேக் செயல்திறன், எலக்ட்ரானிக் மேக்னெட்டிக் ரீடார்டர் அதாவது இஎம்ஆர், தீ அணைக்கும் முன்னேற்பாடு அதாவது fire detection suspension system F D S S. இந்த உயர்தர பேருந்துகள் சுற்றுலா பயண அனுபவத்தை வசதியாகவும் பாதுகாப்பாகவும் மாற்றும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. தமிழ்நாட்டில் உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை இவை பெரிதும் ஈர்க்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.